Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் cook with கோமாளியில் VTV Ganesh அவர்கள் செஞ்ச ulli Thiyal. இது ஒரு Kerala recipe. First time try பண்ணியிருந்தேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த உள்ளி தீயலுக்கு முதல்ல மெயின் மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை வதக்காமல் லேசாக மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு ஒரு கால் முடி தேங்காய் நல்லா துருவி எடுத்துருக்கேன். இது ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக ஒரு 10 தான் இருக்கும் வெந்தயம். வெந்தய பொடியாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. மசாலா பச்சை வாசனை இல்லாமல் மசாலாவோட நிறம் மாறாமல் நல்லா வதக்கிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இதில் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும் இந்த அளவுக்கு. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கடாய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுட்டு 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம். இதில் முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அப்போ தான் ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும் இந்த ulli Thiyal. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும், அதாவது ஒரு 50% மட்டும் இந்த சின்ன வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயத்தில் இருக்கிற அந்த கிரன்ச்சினஸ் மட்டும் போகணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50% நான் வெங்காயத்தை வதக்கி விட்டு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்திருக்கேன். இந்த உள்ளி தீயலுக்கு புளிப்பு சுவை எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக காரம் இருக்கணும். இந்த ரெண்டுத்தையுமே நல்லா பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு அளவுகளை கரெக்டாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த ulli Thiyal குழம்பு வச்சு கொடுங்க. நம்ம ஊர் மீன் குழம்பு டேஸ்ட்டு அப்படியே இருந்துச்சு. இப்போ மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம புளியில் தண்ணி சேர்த்தோம் பாருங்கள், அந்த தண்ணி மட்டும் தான். எக்ஸ்ட்ராவாக நான் எந்த தண்ணியும் சேர்க்கல. கொஞ்சம் திக்காக இந்த குழம்பை நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த குழம்பை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில வச்சு பார்க்கலாம். 10 நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்த்துருக்கோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த குழம்போட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும். அப்போ தான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா சாதத்தில் அந்த குழம்பு ஒட்டி வரும். தண்ணியாக இருந்துச்சுன்னா தண்ணி தனியாகவும் சாதம் தனியாகவும் இருக்கும். இறக்க போகிற ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜாங்கிரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு துண்டு அளவுக்கு வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா காரம் புளிப்பு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெஸ்ட்டான குழம்பா இருக்கும். கண்டிப்பாக இந்த ulli Thiyal குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.